அவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். அவருடைய வேதனையான கண்ணுக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவீர்கள். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளுக்கு கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசம் கேடகமும். கேடு உண்டாக்கும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் பாம்புக்கும் நீ நடமாடும் கொள்ளை நோய்க்கும் அநியாயத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் வெறும் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் நீ மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை கண்டாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்க உன்னதமான கர்த்தர் உனக்கு தாபமாய் கொடுத்தாய். ஆக பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு தம் கைகளை ஏந்திக் கொண்டு போவார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் ஆத்துமாவை என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா என்னை நோக்கி கூப்பிடுவான், அதற்கு மறுஉத்தரவு செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை ரட்சித்து அவனை திருப்தியாக்கி அவனை காண்பிப்பேன். ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.